பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை புத்ராஜெயாவில் உள்ள பெர்டானா புத்ராவில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை அமைச்சர் லியூ ஜியான்சாவோ மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். மலேசியா சீனா இருதரப்பு உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு விழாவுடன் இணைந்து பிரதமர் லீ குவாங்கின் அதிகாரப்பூர்வ பயணம் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக அன்வார் கூறினார். பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், குறிப்பாக சீனாவில் இருந்து முதலீடு செய்யவும், இரு தரப்பு உறவை அதிகரிக்கவும், கல்வி மற்றும் இளைஞர்கள் தொடர்பான துறைகளில் தொடர்ந்து இணைந்து பணியாற்றவும் இரு தரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலைய சரக்கு முனையத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக நடந்து வந்த கடத்தல் நடவடிக்கைகளினால் மலேசியா சுமார் இருநூறு கோடி வெள்ளியை இழந்திருப்பதை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி அம்பலப்படுத்தியுள்ளார். இந்த கடத்தல் நடவடிக்கை உடனான தொடர்பில் நாற்பத்தி ஏழு லட்சம் வெள்ளிக்கும் மேல் லஞ்சம் பெற்ற சந்தேகத்தின் பேரில் இம்மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிகளுக்கு இடையில் முப்பத்தி நான்கு பொதுச்சேவை ஊழியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். உளவு பார்த்ததாக நம்பப்படும் ஒரு இஸ்ரேலிய ஆடவன் ஒருவன் கோலாலம்பூரில் கைது செய்யப்பட்டுள்ளான். அவனிடமிருந்து போலீசார் ஆறு கை துப்பாக்கிகளையும் இருநூறு தோட்டாக்களையும் கைப்பற்றியுள்ளனர். சந்தேகத்திற்குரிய அந்த இருபத்தி ஆறு வயதுடைய இஸ்ரேலிய ஆடவன் கோலாலம்பூர் ஜலான் அம்பாங்கில் உள்ள ஒரு ஹோட்டலில் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கைது செய்யப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்தார். ஆறு கை துப்பாக்கிகளில் மூன்றில் தோட்டாக்கள் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறினார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர்தான் இம்மாதம் பனிரெண்டாம் தேதி சிலாங்கூர் செப்பாங்கில் உள்ள கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் வழியாக நாட்டிற்குள் அவன் நுழைந்ததாக ரசாருடின் தெரிவித்தார். மாணவர் ஒருவரிடம் பாலியல் அத்துமீறல் புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஆசிரியர் வழக்கு விசாரணைகள் முடியும் வரை இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை மற்றும் கல்வி அமைச்சினால் நடத்தப்படும் விசாரணைக்கு சம்பந்தப்பட்ட அந்த ஆசிரியர் முழுமையாக இணங்க வேண்டும் என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக் உத்தரவிட்டுள்ளார். சரவாக்கின் பல நகரங்கள் வெறிநாய்க்கடி பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மாநில தலைநகர் கூச்சிங், சமரஹான், செரியான், பிந்துலு ஆகிய நகரங்களில் பரவிய இந்த நோய் இப்போது ஆக கடைசியாக ஸ்ரீ அமானுக்கு பரவியுள்ளது. ரேபிஸ் எனப்படும் அந்நோயினால் இதுவரை எழுபத்தி ஒரு பேர் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னியல் சிகரெட்டுகள், மின்னியல் திரவம் போன்றவற்றின் விஷத்தன்மைக்கு ஆளாவோரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது.
ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து கடந்த ஆண்டு வரை மொத்தம் நூற்று பதினைந்து பேர் அந்த விஷத்தால் உடல் நலிவுக்கு ஆளாகி உள்ளதாக மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் தேசிய நச்சு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலோர் நிக்கோட்டின் ரசாயன பாதிப்புக்கு ஆளானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின் சிகரெட்டுகளில் பயன்படுத்தப்படும் ரசாயன திரவத்திலிருந்து வெளியேறும் புகையை சுவாசிப்பதால் ஐந்து வயதுக்கும் கீழ்ப்பட்ட பல குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல நடிகர் டேனியல் பாலாஜி காலமானார். மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் நேற்று இரவு அவர் உயிரிழந்தார். அவருக்கு வயது நாற்பத்தி எட்டு. அவரது மறைவு செய்தி திரையுலகை துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. சின்னத்திரை மூலம் வெள்ளித்திரைக்குள் நுழைந்தவர் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த காக்கா காக்கா படத்தில் ஸ்ரீகாந்த் என்ற போலீஸ் பாத்திரத்தில் நடித்ததன் மூலம் கவனம் பெற்றார். பின்னர் வேட்டையாடு விளையாடு உள்ளிட்ட பல படங்களில் நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகராக வலம் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மையின் வாசமாய் நாளும் மலரும் தமிழ் மலர் நாளிதழில் எஸ்பிஎம் மாணவர்களுக்கான தமிழ் இலக்கிய பிரத்யேக பதிவுகள் தமிழ் மலர் ஞாயிறு மலரில் இனி ஒவ்வொரு வாரமும் இடம்பெறுகிறது. தெளிவான வழிகாட்டுதலோடு பயனுள்ள எஸ்பிஎம் தமிழ் இலக்கிய பக்கங்கள் நம் மாணவர்களுக்காக. வாங்கி பயன்பெறுங்கள், வாசிப்பில் உயர்ந்திடுங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.